பணக்காரர்கள் மேலும் பணக்காரன் ஆகிறாங்க, ஏழை மேலும் ஏழை ஆயிட்டே இருக்கிறான். இதை நாம காலங்காலமா சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனா இது ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியுமா? நம்மள சில பேருக்கு மட்டும்தான் இதோட காரணம் தெரியுது. அதனால தான் அவங்க வாழ்க்கையில ஏழையா இருந்து பணக்காரன் ஆகுறாங்க. ஆனா நம்மள பல பேருக்கு இதை பற்றின விழிப்புணர்வு சுத்தமா இல்லை. அப்படி பல பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா ஹேபிட், அதாவது பழக்கம். நான் சொல்ல போற இந்த ஏழு பழக்கத்தை வழக்கமாக்குறது மூலமா உங்க கடன் தொல்லையிலிருந்து வெளியே வர முடியும். ஏழையா இருந்தீங்கன்னா பணக்காரனாக முடியும். ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிறீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துல பினான்சியல் ஃப்ரீடம் அடைய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கீழே இருக்கிற லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, ஹலோ மக்களே, நான் உங்கள் நண்பன் Nevers. Welcome to the channel Talk Series Podcast. Number one, track your expense. பதினஞ்சாவது தேதி ஆனா கையில காசே நிக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றத நாம கேட்டிருப்போம். நம்மள பல பேருக்கு இதுதான் பிரச்சனையாவும் இருக்குது. இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு பணத்தை சேமிச்சு வச்சா மட்டும் போதுமான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. சேமிக்க தொடங்குறது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம் எதுனா, கடந்த மாசத்துல உங்க தேவைக்கு எவ்வளவு செலவு பண்ணிருக்கிறீங்கன்றத கணக்கு போட்டு பார்க்கணும். இதை பண்றதுக்கு தான் பல பேர் சோம்பேறித்தனம் படுவாங்க. அப்படி நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா உங்க மாச தேவை எவ்வளவுன்றது தெரிஞ்சிடும். எவ்வளவு செலவு பண்றோன்றது தெரிஞ்சதுன்னா அதுல எவ்வளவு சேமிக்க முடியும்ன்றது தெரிய வரும். ஆனா எந்த விதமான கணக்கும் போடாம சேமிக்க தொடங்குனீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்க சேமிப்புல தான் கை வைப்பீங்க. கணக்கு போடாம சேமிக்க தொடங்குறது ஒரு ஓட்ட விழுந்த பானையில தண்ணீரை ஊத்தி வைக்கிற மாதிரி. நீங்க எவ்வளவு சேமிக்க நினைச்சாலும் அது இன்னொரு பக்கம் வழியா போய்கிட்டே தான் இருக்கும். அதனால சேமிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்க செலவுகளை கணக்கு போட பழகுங்க. இதை மாசம் மாசம் செய்யணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரே ஒரு மாசம் உங்க செலவுகளை கணக்கு போட்டுட்டு அதுக்கு ஏத்த மாதிரி உங்க சேமிப்பை தொடங்குங்க. நம்மள பல பேர் மிடில் கிளாஸா இருக்கிறதுக்கு காரணம் நம்ம செலவுகளை நாம கணக்கு போட மறக்கிறதுனால தான். Number two, insurance. நாம ஏழையாவே இருக்கிறதுக்கு மிகப்பெரிய முக்கியமான காரணம் இன்சூரன்ஸ் போடாம இருக்கிறது. நம்ம சம்பாதிக்கிற பணத்தை சேமிச்சு வைக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியமானது நமக்காக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போடுறது தான். இன்சூரன்ஸ் எதுக்கு அவ்வளவு முக்கியமானதுன்னு சொல்றேன்னா, நம்ம மாசம் மாசம் கஷ்டப்பட்டு ஒரு பணத்தை சேமிச்சு வச்சிருப்போம். அந்த பணத்தை போஸ்ட் ஆபீஸ்லயோ இல்ல பேங்க்லயோ எஃப்டி போட்டு வச்சிருப்போம், இல்லைன்னா ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருப்போம். அந்த நேரத்துல நமக்குன்னு ஒரு எமர்ஜென்சி வருதுன்னா முதல்ல நாம என்ன செய்வோம்? நாம சேர்த்து வச்ச பணத்துல தான் கை வைப்போம். அப்படி பண்றதுனால நீங்க சேமிச்சு வச்ச பணம் முழுசா காலியாகி மறுபடியும் ஜீரோல இருந்து சேமிக்க வேண்டியதா இருக்கும். சில நேரம் நீங்க சேமிச்சு வச்ச பணம் கூட உங்க எமர்ஜென்சிக்கு பத்தாம போகலாம். அது போக இப்ப இருக்கிற மெடிக்கல் இன்ஃபிளேஷன் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்குது, கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ செலவு செஞ்சிருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதே மருத்துவத்தை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் அந்த மருத்துவத்தை நீங்க பெற முடியும். இப்படி மருத்துவ செலவு தாறுமாறா இருக்கிறதுனால நீங்க கடனாளியாக கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு இன்சூரன்ஸ் தான் ஒரே தீர்வு. இன்சூரன்ஸ்னு சொன்ன உடனே அவங்க டார்கெட்டுக்காக கால் பண்ணி தொல்லை பண்றவங்கன்னு தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். பல இன்சூரன்ஸ்ல அப்படிதான் பண்றாங்க. அவங்களுடைய டார்கெட்டுக்காக சரியான தகவல் கொடுக்காம ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு இன்சூரன்ஸை நம்ம தலையில கட்டுறாங்க. அப்ப இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா Ditto Insurance தான். Ditto Insurance எப்பவுமே ஸ்பாம் ஃப்ரீ அட்வைஸ் கொடுப்பாங்க. அதுலயே உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும் உங்களுக்கு எந்த திட்டம் சரியா இருக்கும்னு. அது மட்டும் இல்லாம இது ஒரு ஃப்ரீ கன்சல்டிங் தான். இதுக்கு உங்களுக்கு எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. உங்களால கால் பண்ணியும் கேட்க முடியும், வாட்ஸ்அப்லயும் தொடர்பு கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு தகவல் வேணும்னா டிட்டோ இன்சூரன்ஸோட வெப்சைட்ல போய் ரொம்ப எளிமையாவே தகவலை தெரிஞ்சுக்கொள்ள முடியும். டிட்டோல நீங்க இன்சூரன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துக்கு அதிகமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அடுத்தது அமௌண்ட் செட்டில்மெண்ட் ரேஷியோ தொண்ணூறு சதவீதத்துக்கு அதிகமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. Ditto Insurance குறிப்பிட்ட நாட்களுக்கு நீங்க எந்த விதமான கிளைமையும் பண்ணலைன்னா அதுக்கும் சில போனசஸ் தராங்க. அது என்னன்னா இலவசமா நீங்க ஹெல்த் செக்அப் பண்ணிக்கலாம். அது போக சில ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட்ஸும் இதுல கவர் ஆகும். டிட்டோ இன்சூரன்ஸை சூஸ் பண்றதுனால நம்மளை மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்தையும் பாதுகாக்க முடியும். அதுவும் ஒரே பிளான்ல. அதுக்கு தேவையான தனித்துவமான பாலிசியும் டிட்டோ இன்சூரன்ஸ்ல இருக்குது. இப்போ உங்களுக்கு இன்சூரன்ஸோட முக்கியத்துவம் என்னன்றது தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி நீங்க உணர்ந்து இன்சூரன்ஸ் போடணும்னு நினைச்சீங்கன்னா நான் சஜஸ்ட் பண்றது Ditto Insurance ஒரு நல்ல சாய்ஸ் தான். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. Number three, spending on wants not needs. பணத்தை செலவு செய்யறதுக்கு முன்னாடி நீங்க வாங்கக்கூடிய பொருள் அத்தியாவசியமா ஆடம்பரமான உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்மள பல பேர் ஆடம்பர தேவைக்காக தான் பல பொருட்களை வாங்கி குவிக்கிறோம். நீங்க ஒரு எக்ஸ்பென்சிவான பைக் வச்சிருக்கிறது கெத்து கிடையாது. அந்த பைக்கை சரியான முறையில மெயின்டைன் பண்ற அளவுக்கு உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பணம் இருக்குதுன்னா அதுதான் கெத்து. ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு எக்ஸ்பென்சிவான மொபைல் வச்சிருக்கிறது கெத்து கிடையாது. அது தொலைஞ்சு போகுதுன்னா மறுபடியும் அதே மொபைலை வாங்குற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்குதுன்னா அதுதான் கெத்து. இஎம்ஐல உங்க கெத்தை காட்டணும்னு அவசியமே இல்லை. அப்படி நீங்க உங்க கெத்தை இஎம்ஐல காட்டிட்டு இருக்கிறீங்கன்னா அதை விட பெரிய முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. அத்தியாவசியம் எது ஆடம்பரம் எதுன்னு தெரிஞ்சாலே உங்களால பல லட்சம் ரூபாயை சேமிக்க முடியும். Number four, relying on டெப்ட். நம்மளுடைய முன்னோர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தாலும் நாம இன்னைக்கு ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறோம். இல்லைன்னா ஒரு மிடில் கிளாஸ் ரேஞ்சிலேயாவது இருக்கிறோம். ஆனா இதை தாண்டி நம்மளால ஏன் போக முடியல? அதுக்கு காரணம் பணக்காரன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி நாமளும் இருக்கணும்னு நினைச்சு கடன் வாங்குறோம். பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் போது ஒரு ஆயிரம் ரூபாய் சேமிக்க முடியலன்னு வருத்தப்படுறது ஒரு நியாயமான விஷயம்தான். ஆனா ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கும் போது ஒரு பத்தாயிரம் ரூபாயை சேர்த்து வைக்க முடியலன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அப்படி சேமிக்கக்கூடிய சூழ்நிலை வராததுக்கு காரணம் நம்மளுடைய ஆடம்பர ஆசை. ஐம்பதாயிரம் சம்பாதிக்கும் போது நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இஎம்ஐ போடுற மக்களும் இங்க இருக்க தான் செய்றாங்க. இப்படி பண்றதுனால நீங்க எவ்வளவு ரூபாய் சம்பாதிச்சாலும் அதுக்கு ஏத்த மாதிரி உங்க செலவுகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. வாழ்க்கை தரத்தை உயர்த்துறன்ற பெயர்ல இஎம்ஐயை அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க. கடைசி வரைக்கும் இந்த சுழல்ல இருந்து உங்களால வெளியே வரவே முடியாது. வீடு கட்டுறதுக்கும் கார் வாங்குறதுக்கும் கடன் வாங்கி தான் ஆகணும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா அந்த வீடும் காரும் உங்களுக்கு இப்ப தேவையான ஒரு கேள்வி கேளுங்க.
வீடும் காரும் கெத்தான விஷயம்தான். ஆனா அதை பராமரிக்கிறது மேலும் நமக்கு செலவிழுத்து விட தான் செய்யும். இஎம்ஐ போக பராமரிக்கிறதுக்கு உங்ககிட்ட காசு இருக்குமான்னு யோசிங்க. அதுதான் உங்க சேமிப்பு அதிகமாக்கும். Number five, add one more source of income. பொதுவாக கடன் இந்த மூணு விஷயத்துக்காக தான் வாங்குவோம். ஒன்று, சரியான நிதி நிர்வாகம் இல்லாம சேமிக்க தவறி இருப்போம். அந்த நேரத்தில் ஒரு அவசர தேவைக்காக மற்றவங்க கிட்ட கடன் வாங்கியிருப்போம். ரெண்டு, அத்தியாவசியம்னு நினைச்சு ஆடம்பர பொருட்களை வாங்குறதுக்காக கடன் வாங்கியிருப்போம். மூணு, மது, மாது, சூது இதுல ஏதாவது ஒண்ணுக்கு அடிமையா இருந்தா கூட கண்டிப்பா கடன் வாங்கியிருப்போம். நீங்க எப்படிப்பட்ட கடன் வாங்கியிருந்தாலும் முதல்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவு என்னன்னா, இதுக்கப்புறம் நான் கடன் வாங்கவே மாட்டேன் அப்படின்றது தான். நீங்க இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறீங்க, ஆனா உங்களுடைய கடன் பத்து லட்சத்துக்கும் அதிகமா இருக்குதுன்னா உங்க சம்பளத்துல இருந்து இத்தனை சதவீதம் சேர்த்து வைங்க, உங்க செலவுகளை கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் கண்டிப்பா சொல்ல போறதே இல்லை. அதுக்கு பதிலாக நீங்க என்ன செய்யணும்னா, ஒன்னு, உங்க வருமானத்தை அதிகப்படுத்தணும். நீங்க செய்யக்கூடிய தொழில்ல சில ஸ்கில்ஸை கத்துக்கிட்டா உங்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும்னு தெரிஞ்சா கண்டிப்பா அந்த ஸ்கில்ல கத்துக்கோங்க. அப்படி ஸ்கில்ல கத்துக்கிறது மூலமா உங்களுடைய கரியர் குரோத் ஆகும், வருமானம் அதிகமாகும், உங்க வாழ்க்கை தரமும் உயரும், உங்க கடனையும் அடைப்பீங்க. ரெண்டு, இன்னொரு தொழிலை ஆரம்பிங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில எந்த விதமான முன்னேற்றமும் அடைய முடியாது, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் குறிப்பிட்ட கொஞ்சம் வருமானம் தான் வரும்னு நினைச்சீங்கன்னா வேற ஒரு தொழிலையும் கத்துக்கோங்க, அதையும் செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய தொழில் நிரந்தரம் இல்லைன்னா, உங்க தொழில முன்னேற்றம் அடைய முடியாதுன்னா ஒரே தொழிலை மட்டும் நம்பி இருக்காதீங்க. சோர்ஸ் ஆஃப் இன்கம் அதிகப்படுத்துங்க. பணக்காரர்கள் குறைஞ்சது ஃபைவ் சோர்ஸ் ஆஃப் இன்கம் வச்சிருப்பாங்க. உடனே நீங்க பயப்பட வேண்டாம், அவங்கள மாதிரி நாம செய்யணும்னு அவசியமே இல்லை. குறைஞ்சது டூ சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இதுதான் உங்க வாழ்க்கையவே மாற்றும். Number six, fear of investing. முதலீடு செய்யறதுக்கு என்னைக்குமே பயப்படவே கூடாது. அதுலயும் குறிப்பா பங்கு சந்தையில முதலீடு செய்யும் போது. பங்கு சந்தையில ஆபத்து இருக்கதான் செய்யுது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா இன்னைக்கு முதலீடு பண்ணி நாளைக்கு அந்த பணத்தை எடுக்க போறேன்னு நினைக்கிறது உங்களுக்கு லாபமா இருக்காது. பங்கு சந்தையில முதலீடு செய்யும் போது எப்பவுமே அதுக்கான ஒரு இலக்கை வச்சுக்கோங்க. எதிர்காலத்துல என் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இல்ல இன்னும் இருபது வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு பெரிய வீடு கட்டணும், இல்ல முப்பது வருஷம் கழிச்சு என்னோட கடைசி காலத்துல எனக்குன்னு ஒரு பெரிய பணம் இருக்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு அதுக்காக பங்கு சந்தையில முதலீடு செய்யுங்க. நீங்க தொழில் செய்ய உங்க அப்பா பணம் தரலன்னு வருத்தப்படுறதுக்கு பதிலா உங்க பையன் உங்ககிட்ட அதே கேள்வி கேட்டு வருத்தப்பட வைக்காதீங்க. அதுக்கு மாறா கையில ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்கிற அளவுக்கு பங்கு சந்தையில முதலீடு செய்யுங்க. ஒரு காலத்துல நிலத்துல பணத்தை போட்டவன் எல்லாம் இன்னைக்கு கோடீஸ்வரனா இருக்கிறான். அதே மாதிரி இன்னைக்கு யாரெல்லாம் பங்கு சந்தையில முதலீடு செய்யறாங்களோ அவங்க எல்லாம் முப்பது வருஷம் கழிச்சு கோடீஸ்வரர்கள். அதனால முதலீடு செய்ய பயப்படவே பயப்படாதீங்க. Number seven, seeking quick wealth.
ஒரு காலத்துல நம்ம மக்கள் சூதுக்கு அடிமையா இருந்தாலும் பிற்காலத்துல அதை பத்தின விழிப்புணர்வு நமக்கு அதிகமாவே வந்துச்சு. ஆனா அதெல்லாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டே வருது. அரசாங்கமும் இதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. திரைப்பட நடிகர்கள் சூது விளையாட ஆதரிக்கிறாங்க. ஆனா மக்களாகிய நாம தான் விழிப்புணர்வோட ஜாக்கிரதையா இருக்கணும். செல்வத்தை திருட்டுவது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு ப்ராசஸ். உங்களுக்கு தெரியாத வார்த்தைகளை சொல்லி எனக்கு இவ்வளவு பணம் கொடுத்தீங்கன்னா அதை ரெட்டிப்பா மாத்தி ஆறு மாசத்துல உங்களுக்கு தருவேன்னு சொன்னா உங்களுக்கு ஈர கம்பளி போத்த போறாங்கன்னு அர்த்தம். நீங்க வீட்ல இருந்தே வேலை செய்யலாம், ஒரு மொபைல் இருந்தா போதும், இந்த நேரத்துல இந்த கலர் வரணும், இந்த நேரத்துல இந்த நம்பர் வரணும், இத்தனை பேரை நீங்க சேர்த்து விடணும், ஒரு நாளைக்கு இத்தனை விளம்பரங்களை பாருங்க, இதெல்லாம் பண்ணீங்கன்னா பல லட்சம் ரூபாயை ஒரே மாசத்துல உங்களால சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு ஈரக்கம்பளி போத்த போறாங்கன்னு அர்த்தம். ட்ரேடிங்ல நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருந்தா மாசத்துக்கு குறைஞ்சது ரெண்டு லட்சம் சம்பாதிக்கலாம்னு சொன்னா உங்களுக்கு ஈரக்கம்பளி போத்த போறாங்கன்னு அர்த்தம். ட்ரேடிங்ல பணம் சம்பாதிக்க முடியும் தான், ஆனா அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு, அதுக்குன்னு சில நுட்பமான விஷயங்களும் இருக்கு. பணத்தை முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி ட்ரேடிங் கத்துக்கிட்டு அதை செய்ய முயற்சி பண்ணுங்க. குறுகிய காலத்துல செல்வத்தை உருவாக்க முடியாது. அப்படி ஒரு செல்வம் உருவாகுதுன்னா அது கண்டிப்பா தவறான தொழில இருந்து வந்ததா தான் இருக்கும். குறுகிய காலத்துல பணத்தை சம்பாதிக்கலாம், செல்வத்தை திரட்ட முடியாது. அதுக்கு உங்ககிட்ட டிசிப்ளின் இருக்கணும். செல்வத்தை உருவாக்குறது ஒரு ப்ராசஸ், அதை என்னைக்குமே மறந்துடாதீங்க. நான் சொன்ன இந்த ஏழு விஷயத்தையும் ஃபாலோ பண்றது மூலமா ஒரு ஏழையா இருக்கிறவன் மிடில் கிளாஸ்க்கு வர முடியும், மிடில் கிளாஸ்ல இருந்து ஒரு பணக்காரனாக முடியும். ஓகே, இந்த வீடியோல அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, சென்று வருகிறேன். நான் உங்கள் நண்பன் நேவஸ். Okay, bye.